அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நாம் தமிழர்கள் உலகத்தில் மிக மிக அளவுக்கு அதிகமான அறிவாளிகளாக இருந்தவர்களும் இருக்கின்றவர்களும் இருக்கப் போகின்றவர்களும் தமிழர்தான் என்பதற்கு பல வகையான சான்றுகள் இன்று அள்ளி தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. உலகம் முழுவதும் தமிழின் அருமை பெருமைகளை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தமிழ் சிறிது சிறிதாக நம்மளுடைய நம் தமிழக மக்களிடமிருந்து சிறிது சிறிதாக மழுங்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, மழுங்கடிக்கப்பட்டிருக்கின்றது. கல்வியின் அறிவு சிகரமாக இருந்த தமிழர்களுடைய அறிவு நிறைய அளவு குறைந்திருக்கின்றதன் முக்கியமான காரணம், இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களாக எப்பொழுது செய்தார்களோ அப்பொழுதிலிருந்தே நம்முடைய தமிழினுடைய மக்களினுடைய அறிவு தன்மை குறைந்து விட்டது. இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் ஒலிகளையும் நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். இருநூற்று நாற்பத்தி ஏழு ஒலிகளையும் தனித்தனியாக எழுத வைத்ததினால், அதை தனித்தனியாக எழுதியதினால், பல வகைகளின் எழுத்துக்களின் எண்ணிக்கையை கூட்டியதினால் நமக்கு மாபெரும் நஷ்டமடைந்துள்ளோம். அறிவினை வளர்க்க தகுந்த நாட்கள் போதாமைதான் நமக்கு நிகழ்ந்தது. இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்திலே ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தை தவிர இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் நாம் எழுதுவதற்கு தனித்தனியாக எழுதி காட்ட வேண்டிய ஒரு நிலைமையிலே இருக்கின்றோம். இந்த எழுத்துக்களை இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு நிச்சயமாக தப்பில்லாமல், தவறில்லாமல், உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படிக்க வைக்க முடியும் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை நாம் மறந்ததின் காரணத்தினால், அதை பார்க்காமல் இருந்ததின் காரணத்தினால், அதை சிந்திக்காமல் இருந்ததின் காரணத்தினால் நாம் முழு தமிழையும் இழந்திருக்கின்றோம். இன்று பாருங்கள், நன்கு படித்த எத்தனையோ மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? தமிழை எழுவ எழுதுவதற்கு தடுமாறுகின்றார்கள். காரணம், நிறைய எழுத்துக்கள். இப்பொழுது நீங்கள் அரபியை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆங்கிலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். முப்பது எழுத்துக்கள், இருபத்தெட்டு எழுத்துக்கள், இருபத்தி ஆறு எழுத்துக்களுக்குள்ளிலே முடிந்து விடுகின்றது எழுத்துக்கள். அதே போன்று இப்பொழுது நமக்கும் இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு தமிழை முழுமையாக எழுத முடியும் என்ற நிலைக்கு வந்துவிட்டோம். இந்த இருபத்தி ஒரு எழுத்து தமிழை நாம் நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தோமேயானால் நிச்சயமாக சந்தேகமில்லாமல் யார் வேண்டுமானாலும் நீங்கள் சோதித்து பாருங்கள். இந்த இருபத்தி ஓரு எழுத்து தமிழை ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தால் ஒரு வருடத்தில் முழு தமிழையும் தப்பின்றி தவறின்றி உச்சரிப்பு கோளாறின்றி நிச்சயமாக படிக்கும். நான்காம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒரு குழந்தை முழு தமிழையும் இந்த புதிய தமிழை அரை மணி நேரத்திலே நான் கற்றுக்கொண்டேன் என்று அதனுடைய வாயாலே கூறுகின்றது. அது எழுதியும் காட்டுகின்றது, எழுதியும் வைத்திருக்கின்றது. இதை நான் கண்கூடாக பார்த்தது. அது மட்டுமல்ல, அதை வீடியோவும் எடுத்து வைத்திருக்கின்றேன். அந்த குழந்தை சொல்வதை பார்த்தால் பார்த்து பார்த்து மிகவும் ஆச்சரியப்படுகின்றார்கள். எத்தனையோ மக்கள், பெரிய பெரிய மகான்கள் எல்லாம், ஆமாம் உண்மைதான், இந்த எழுத்து கொண்டு வந்துவிட்டால் நிச்சயமாக தமிழகத்திலே கல்வி அறிவு இல்லாதவர் எவருமே இருக்க மாட்டார்கள், அனைவரும் கல்வி அறிவு பெற்று விடுவார்கள். ஒன்றாம் வகுப்பு குழந்தை கல்வி அறிவு பெற்றுவிட்டதென்றால் அதனுடைய அறிவு சிந்தனை அதிகமாகிக் கொண்டே போகும் என்பதில் உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருக்கின்றதா? சிறிது சிந்தித்து பாருங்கள் என் அன்பு தமிழ் சமூகமே, தமிழர்களே. நான் ஒவ்வொரு தமிழர்களையும் கேட்கின்றேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு சகோதரியையும் ஒவ்வொரு சகோதரனையும் நான் மிகவும் அன்போடும் பண்போடும் பணிவோடும் வேண்டி கேட்டுக்கொள்வது, நம்முடைய தமிழ் இனம் அறிவிற் சிறந்தது என்பதை இந்த உலகிற்கு திரும்பவும் நிரூபிக்க வேண்டிய ஒரு காலம் வந்துவிட்டது. அறிவை சிறந்தவர்களாகத்தான் நாம் இருந்தோம். தமிழ் ஒரு மாபெரும் பொக்கிஷம். நமது முன்னோர்கள் கண்டுபிடித்து கண்டுபிடித்து சேர்த்து வைத்திருந்த அந்த ஒலிகள், அந்த மொழி, அந்த மொழியினுடைய எழுத்துக்கள், அந்த அதனுடைய சார சாரங்கள், சாராம்சங்கள் அனைத்தும் தமிழிலே இருக்கின்றது. அதை திரும்ப கொண்டு வருவதற்காக நாம் கஷ்டப்பட வேண்டும்.
அதற்காக நமது சிந்தனையை பெருக்க வேண்டும். நம் சிந்தனை பெருகினால்தான், நம்முடைய சிந்தனை கூடினால்தான், நாம் சிந்திக்கத் தொடங்கினால்தான் நிச்சயமாக தமிழகத்தை முன்னேற்ற முடியும். தமிழர்களாய் ஆகிய தமிழர்களாகிய நாம் தன்னிச்சையாக உயர்ந்து நிற்க முடியும். எனவே சிந்தியுங்கள் என்று உங்களை நான் கேட்கின்றேன். திரும்பவும் நான் உங்களை கேட்கின்றேன், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். தமிழின் உண்மை தன்மையை அறிந்து கொள்ள நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.